எதுவும் இருக்காங்க. பாட்டி எங்க போனீங்க?
இங்கதான் உட்காந்துங்க.
உங்க வீடு வரைக்கும் போயிட்டு தேடி பார்த்துட்டு வரேன். வீடு பூட்டிட்டு இருக்கு.
இங்க பார்க்க கூடாது, நான் இங்கதான் உட்காந்து.
அப்படியா? வீடு பூட்டிட்டு இருக்கு.
அதான் நீங்க போனதை பார்த்து நான் ஓடி வந்தா அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க.
அதான் அதான் வீடு வரைக்கும் போயிட்டு தான் வரேன். கொடுங்க கொடுங்க
இருக்குல்ல சாப்பாடு இருக்குல்ல, பார்த்துட்டு தான் ஓடி.
பாட்டி. இருக்கு இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு. இன்னும் ஒரு ஐம்பது பேருக்கு மேல சாப்பிடலாம், நிறைய இருக்கு. சாதம் சாம்பார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன் உட்கார இடம் இல்லை, வெயில்னு அங்கே உட்காந்து.
அங்க பார்த்தேன் பாட்டி, நீங்க ஆள் இல்ல.
இல்லை அங்கே உட்காந்து.
சரி வீட்டுல இருக்கீங்கன்னு போனேன்.
இல்லை நீங்க எப்போ வந்தா அங்கேருந்து பார்த்துன்னு வாங்க.
வீட்டு வீடு பூட்டிட்டு இருந்தது. எங்க உக்கா அந்த துணிண்டியா?
அந்த கோவில் நான் பார்த்தேன்.
சரி பாட்டி, சரி பாட்டி. பாத்தீங்களா? நாளைக்கும் வருவேன். சரி பாட்டி, சரி பாட்டி, சரி சரி பாட்டி. வீடு வரைக்கும் போயிட்டு தான் வரேன்.
நல்லா ஒட்டி
சரி பாட்டி, சரி பாட்டி. பாத்துங்களா? நாளைக்கும் வருவேன். சரி சரி பாட்டி. ஐயா, இன்றைய உணவு வந்து அனி ரெட்டி வீரா ரெட்டி அவருடைய பர்த்டே. அவங்க தான் இன்னைக்கு ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு சிறப்பாக வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
போச்சு.
நம சிவாய,
ஏன் போறான் போடுற போறான் போறாள் நாமளும் அது மாதிரி வரணும் தானே.
நம சிவாய. சாப்பிடுங்க.
எல்லாத்துக்குமே புரியுமா? ஒரு விஷயம்.
நம சிவாய.
வழி விடுங்க, வழி விடுங்க சாமி.
வாங்க.
சாம்பாரும் போதா?
சாம்பார்
என்ன சாமி?
சாம்பார்
அப்படியே அப்படியே மூடி சூடு தண்ணி.
நம சிவாய.
சாப்பிடலாம்.
மேல வந்து பிடிக்காம அதான். ஆ சரிங்க. மூடி எங்க போட்டாங்க?
இல்லை, மோர் குடிங்க. அப்பளம் வேணாம் ஐயா, அப்பளம் வேணாம் வேணாம்.
அடியில வச்சாதான் சூடு தாங்கும். இல்லைன்னா பிடிக்க முடியாது. இந்தாங்க ஐயா.
நம சிவாய.
அடுத்த லைன் வாங்க. இல்லப்பா, மோர் சாப்பாடு வாங்கலையா?
சாம்பார் இதில்
இந்தாங்க. சாம்பார் கொடுத்தேன், சாம்பார் கொடுத்தேன்.
சாமியாருங்களுக்கு ஐயா,
சரி சரி, சாப்பாடு வாங்கலையா?
அவர் பெரியவர் வாங்கி
நீ முதல்ல சொல்லணும்யா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
யானை சொல்லணும்.
சாமியாருங்களுக்கு ஐயா ஏன் தொல்லை? கிளம்புங்க, யாருக்கும் கொடுக்கறது இல்லை. இங்கே வெயிட் பண்ணுங்க, மீந்திச்சு நான் வந்து அவனை கொடுத்துட்டு போறேன்.
அதெல்லாம் கொண்டாந்து கொடுப்பாரு.
மெதுவா மெதுவா.
அப்பளம் ஒன்று கொடு, அப்பளம் வாங்க. ஐயா, அப்பளம் வாங்க.
இந்தாங்க.
இந்தாங்க இந்தாங்க ஐயா.
அப்பளம் சாதம் மட்டும் போதும் சார், குழம்பு வாங்கிட்டுங்க. அப்புறம் அப்பளத்தை விஷயம்.
என்ன வேணும்?
இதுல என்ன ஐயா?
வீட்டுக்கு தானே எடுத்துன்னு போறீங்க?
இல்லை சாமி, அங்கே தான் சாப்பிட்றேன்.
ஆ,
வேணாம்.
சாயந்தரம் போவீங்களா வீட்டுக்கு? சரி சரி. சிவாய சாமி.
சிவாய சிவாய.
அனிரெட்டி வீராரெட்டி அவங்க தான் குடும்பம் தான் ஃபேமிலி இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பாத்துக்கங்க.
வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க.
சிவாய. பாத்துக்கங்க. ஆ குழம்பு இதுலயே ஊத்திடுவா. சிவாய. மோர் போட்டு நீ போடவே இல்லை. என்ன ஊத்துங்க? மோர். போதுமா?
சிவாய நமக.
சரி சரி சாமி, கேள்விப்பட்டேன். என்ன மொட்டை போட்டுக்கிறீங்க?
ஆமாங்க, பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுல்ல.
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் மொட்டை போடணுமா?
ஆமாம், கணக்கு இருக்குல்ல.
ம்,
எப்படிலாம் இருப்ப சாப்பாடுலாம்
உங்களுக்கு என்னவோ அதை செய்யுங்க. நாங்கள் கேட்க நாங்கள் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டுட்டு போகலாம்.
இல்லை சொல்கிறது அதுதாங்க. எப்போ அது ஒரு கணக்கு இருக்க கூடாது.
ஏன்னா முடி மெயின்டைன் பண்ணுறதே கஷ்டம் தான் சாமி.
ஒரு மொட்டை பொண்ணு வச்சுக்க, பன்னெண்டு வருஷம் தான் மொட்டை அடிக்கணும். அதெல்லாம் இருக்கு, சாப்பிட்டு இருக்கு.
இல்லை, துறவினா நிறைய விஷயங்கள் இருக்குது, அது நிறைய பேருக்கு தெரியல. இருக்கிற பாதி பேர் வீட்டில் இருந்து பிரச்சனை இல்லை, வெளியே.
தெரிஞ்சவங்க சரி உட்காருங்களா?
இல்லை இல்லை இருக்கட்டும் சாமி,
தெரிஞ்சவங்க கடைப்பிடிக்கிறாங்க.
அவ்வளோதான் அவ்வளோ.
ஐயோ கடவுளே, இவங்க கையெல்லாம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு என்ன தான்
என்ன சாமி?
இவங்க கையெல்லாம் சாப்பாடு கொடுத்தா யார் சாப்பிடுவாங்க?
ஏங்க அதெல்லாம் நம்ம தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு விருப்பம் தான் வாங்கிக்காங்க, இல்லைன்னா விடுங்க.
பேசாதான்னு வச்சுக்க, அப்படியே வச்சுங்க. என்ன அவ்வளோ அட்டகாசம் போனாங்க தெரியுமா?
அதாவது சில கஷ்டமான வேலைகளை
அவங்க தான் செய்ய முடியும்.
சாஃப்டாக இருக்கிறவங்களால செய்ய முடியல. சில அதாவது அசுர குணமான இருக்காங்க பாருங்க, அவங்க தான் அந்த கஷ்டமான வேலையை செய்ய முடியுது. நானும் நிறைய பார்த்துட்டேன் என்னுடைய அனுபவத்தில்.
ஆமாம், நம்ம நடக்கிறதுக்கே பிரச்சனை இல்லை.
இவன் அசுர குணம்னு அவனை நம்ம விலக்கி விளைக்கவும் முடியல சமுதாயத்தில்.
அந்த வேலையை வாங்கிக்கலாம், அந்த வேலையை வாங்கிக்கலாம்.
ஏன்னா அவன் தான் அந்த சில இப்போ ஒருத்தன் கிணத்துல ஊந்துறான்னு வச்சுக்க, அவனை போய் டக்குன்னு குதிச்சு தூக்குறவன் யாரு? அந்த அசுர குணம் இருக்கிறவன், பலம் இருக்கிறவன் தான் பண்ணுவான்.
வளர்க்குறவங்க
சாப்பிட்டா இருக்கிறவன் போயிடுவான், ஐயோ நம்ம போய் வந்தா நம்மளை பிடிச்சி ஆயிட்டுருவான் அவன். இயல்பான விஷயம் நான் சொல்றது.
ஆமாம்மா, அது இருக்கு.
அதனால நம்ம யாரையும் ஒதுக்க முடியாது சமுதாயத்துல. அது இறைவன் தானே படைக்கிறார், நம்மளா படைக்கிறோம்.
இல்லை, ஏன் விஷயத்துல வந்து பாருங்க.
சாப்பாடுனா விரும்பி சாப்பிடுவாரு.
சாம்பார் நல்லா பிடிங்க. ஆ போலாம்.
பின்னாடி இருந்துட்டே போகலாம்னா வண்டி எடுத்துட்டு போறேன்.
எல்லாம் மிக்சிங்.
போதுங்களா?
அடியில பிடிக்க சூடா இருக்கு.
அதான் மோர் ஊற்றி குளிர் வச்சுட்டீங்களா? அப்புறம் சார் இல்லை, ஒரு சின்னதாக கொக்கி மாதிரி வச்சு வெல்டு பண்ணிவிடுங்க. அந்த பக்கமாக அந்தாண்ட ரோடு இருக்குல்ல, அந்த பக்கம் போனீங்கன்னா சும்மா ஒரு சின்ன கம்பி, அது மாட்டுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும், கீழே கொட்டாமல் இருக்கும்.
மோர் ஊத்துவோம். ஆ கொஞ்சம்
அதில் மாட்டுறதுக்கு சிரமமாக இருக்குது. இல்லை, இதில் கூட மாட்டிக்கலாம், முன்னுக்கு அதில் மாட்டிக்கலாம். சரி, வரட்டுங்களா?
என்ன ஐயா? ஐயா பாருங்க.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அதுக்கு போய் என்ன இருக்கு? அது தவறுதல் வந்து எல்லாருக்கும் இயல்பு சாமி. ஐயா, இன்று அனிரெட்டி வீரரெட்டி அவருடைய பர்த்டே, உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கு.
போதுங்களா? மோர் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. மோர் வாங்குவீங்களா சாமி? ஒரு கரண்டி மோர் கொடுத்துருங்க. அவர் மோர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவார். போதுங்களா? சாப்பிட்டே போயிடுங்க. இவ்வளோ தூரம் இல்லை வண்டியில் வச்சு எடுத்து போக முடியுமா? சரி
சாமி
வாங்க ஐயா. சிவாய நம்ம.
மோர் மோர் இதுலேவா மோர்?
தள்ளி விடுங்க கொஞ்சம் ஆறட்டும்.
ஐயா பாருங்க.
காலையில் நான் இட்லி சாப்பிட்டீங்களா?
ஆமாங்கய்யா.
சிவாய நம.
நல்லா குடிச்சுக்குவோம்.
பார்த்துங்கம்மா, குழந்தை குழந்தைய விட்டுட்டு வாங்க. உட்காருங்க உட்காருங்க, சாப்பிடுங்க ஐயா. சாப்பிட்டு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. சிவா வாங்க.
நான் எங்கே போய் வரீங்க?
கொண்டா கொண்டாங்க.
வாங்கிக்க வாங்கிக்க சாமி, வாங்க.
எல்லாம் நித்யானந்த இதுக்கு போயிருக்கிறாங்க.
இருட்டு இருட்டு இருக்கிறவங்களுக்கு கொடுப்போம். எங்கே போய் வரீங்க?
நீங்கள் தான் டீ அன்னைக்கு கப்பு சாப்பிட்டுட்டு மாட்டிட்டு வெள்ளிங்க பிடிச்சிட்டா.
டீ சாப்பிட்டியா? ஆ சரி சரி சரி, உட்காந்து சாப்பிட்ருங்க. மோர் சோறு தான் வேணுமா சாமி? சாதம் போட்டு மோர் போட்டு கொடுத்துருங்க ஐயாவுக்கு.
ஆ சரி, அதே இருக்கு.
இது எனக்கு
சாமி ஒரு ஆள் ஒன்று வாங்கிக்கோங்க சாமி, கடைக்காரங்களுக்கு கொடுக்காதீங்க.
இது வந்து எனக்கு அன்னைக்கு நீ சொன்னது சொல்ல
சரி வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. சரி சரி சரி. இன்னொரு அப்பளம் வேணுமா? இந்தா.
நான் பசிக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, நான் இதை கொடுத்துட்டு இதையும் கொடுத்து நான் உட்காந்துருக்கேன்.
இல்லை இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க.
இல்லை இல்லை, இதையும் கொடுத்து நான் உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
சிவாயனம். போதுமா?
இன்னைக்கு எதுவும் கிடையாதுங்க,
சாப்பிட்டுட்டு வேணும்.
Okay okay okay. Road cross பண்ணாதீங்க, கார் வருது பார், கார் வருது பார்.
இன்னைக்கு எதுவும் கிடையாது. எந்த வண்டி வச்சுக்குவா நீங்கள் வயிறு
புரியுது புரியுது சாமி. சிலர் என்ன பண்ணுறாங்க, வாங்கிக்கிறாங்க நின்று.
ஒரு முக்கால் பாகம் போதும் நைட்டு.
நான் அப்படி போயிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பின்னாடி கிளாஸில் பார்த்தேன்னா யாராவது கடைக்காரங்களுக்கு
சாம்பார் இதில் ஊற்ற முடியாது,
இதில்
கொடுக்குறாங்க.
இதில் ஊற்றல.
அதுக்காக தான் சொன்னேன்.
அதில் எப்படி இதுலனா கொஞ்சம் வாய் பெருசாக இருக்குதா?
ஐயா நீங்கள் அன்னைக்கு அந்த பையனுக்கு சொன்னதுலேருந்து எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க.
இல்லை இல்லை, அதான் பார்த்தீங்களா அன்னைக்கு?
இல்லை இல்லை, இன்னைக்கு நீங்கள் வந்ததுனால
ஏன்னா
ஐயா நீங்கள்
வாங்க சாப்பாடு
எவ்வளோ பேர் அந்த லாஸ்ட் வரைக்கும் சாப்பாடு
நீங்கள் வந்து
என்ன பிரசாதம்
வர்றதில்லை. வரவங்க கூட கோயிலேருந்து வராங்களா, சாமியை பார்த்தா ஏதாவது ஹோட்டலில் வாங்கி ஃப்ரண்ட்டில் இருக்கிறவங்களுக்கே கொடுத்துட்டு போயிடுறாங்க.
நானே அதை ஏன் சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நீங்கள் வரல, நான் காலம்பரம் நித்யானந்தா கிடையாது எங்கேயும்.
லாஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வர மாட்டேங்குது. அதனால தான். அதான் அதான் அதான். என்னம்மா சின்ன சின்ன பழமாக வச்சுக்கிறீங்க?
அது வரது அப்படிதான்.
லாஸ்ட்டில் வர பழம் அது. முடி தோட்டம் காலி ஆகிற டைமில் வர்றது.
சாம்பார் ஊற்றிடுவா.
சாமி அந்த குழந்தைக்கு ரெண்டு அப்பளமாக கொடுத்துருங்க.
இதுல சாம்பார் சாப்பாடு.
ஊற்றிடுவா? ம், சரி.
நடத்துறது முறைகேடா நடக்கா சரி.
சாம்பார் வேண்டாமா? மோர் ஊற்றுவா? என்ன பிரசாதம்? இந்த பக்கம் வாங்க. ஒழுங்காதான் சொல்றேன். ஆ,
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்கம்மா, எல்லாரும் வாங்கிக்கோங்க. வாங்க வாங்க வாங்கிக்கோங்க. அப்படி வந்துருங்கம்மா அம்மா, அப்படி வந்து வண்டி வருது பாருங்க, அப்படி வந்துருங்க.
இந்தாம்மா, இந்தாம்மா.
சாமி போய் நில்லுங்க, நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க. ஆ
ஒன்று வாங்கிட்டாங்க.
சரி சரி, நில்லுங்க, லைன்ல நில்லுங்க.
சரி சரி.
யாரோ அர்ஜுன், யாரோ அர்ஜுன்.
ஐயா இப்படி வாங்க.
முடிஞ்சு போச்சு. இங்க வந்து அங்க வந்து முன்னாடி வந்தவங்க அதை வச்சுட்டு வாமா, குழந்தைக்கு குழந்தைக்குன்னு அதை வச்சுட்டு வா. எப்படி பிடிப்ப? கூட இருக்கிற சோறு. அங்க வை, அங்க வை.
பாட்டி வாங்கிக்க.